ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் மிக்க நன்றி. சயின்ஸ் அரவுண்ட் அஸில் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கனவு எப்படி வருது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கனவுன்றது என்னென்னா, அப்துல் கலாம் ஐயா சொன்ன கனவு காணுங்கள் அதை பற்றினது இல்லை. நிஜமாகவே நமக்கு தூக்கத்தில் கனவு வரும் இல்லையா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, கனவுங்கிறது என்னென்னா நம்மளோட நிறைவேறாத ஆசைகளோட எச்சம்தான். அதாவது பகலில் ஒருத்தரோட மனசு எதை பற்றி அதிகமாக நினைக்குதோ அதனோட பிரதிபலிப்பு தான் கனவு. பொதுவாக ஆறு மணி நேரம் தூக்கத்துக்கு பிறகு தான் கனவு வரும்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அதுவும் நம்மளோட நிறைவேறாத ஆசைகள் அல்லது நமக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினச்ச ஆசைகளில் இருந்து தான் நம்மளுக்கு கனவு உருவாகுது அப்படிங்கிறதாகவும் சொல்கிறாங்க. இதில் ஆறு மணி நேர தூக்கத்துக்கு பிறகு தான் கனவு வரும்னு எப்படி சொல்கிறாங்கன்னா, நம்மளோட தூக்கம் நாலு ஸ்டெப்ஸாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா நம்ம முழிச்சிட்டு இருந்ததுக்கும் தூங்குறதுக்குமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். செகண்ட் ஸ்டெப் பார்த்தோம்னா நம்மளோட பாடி ஹீட் ரெடியூஸ் ஆகும், ஸ்கின்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரிலாக்ஸ் மோடுக்கு போகும். தேர்ட் ஸ்டெப்பில் நான் ரேப்பிட் ஐ மூமெண்ட், அதில் பார்த்திங்கன்னா ஆழ்ந்த உறக்கம் அப்போ தான் தொடங்கும். ஃபைனல் ஸ்டெப் பார்த்திங்கன்னா ரேப்பிட் ஐ மூமெண்ட், அதாவது இந்த ஸ்டெப்பில் நம்மளோட ரெண்டு கண்ணும் லெஃப்ட் ரைட்னு மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஸ்டெப்பில் தான் நம்மளுக்கு கனவு வரும். அதோட இந்த ஸ்டெப்பு வரும்போது நம்மளோட ஹார்ட் பீட் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால தான் ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க சில பேர் பார்த்திங்கன்னா தூக்கத்திலேயே இறந்து போயிடுவாங்க. இதில் நம்ம தூக்கத்தோட ஃபஸ்ட்டு ஸ்டெப், அதாவது நம்ம தூங்குறதுக்கும் விழிச்சிட்டு இருந்ததுக்குமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொன்னோம் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்போது வர கனவை தான் நம்ம பகல் கனவுன்னு சொல்லுவோம்.
பொதுவாக அது வந்துட்டு நம்ம மைண்டோட ரிஃப்ளெக்ஷனாக இருக்காது. அதனால தான் பகல் கனவு பலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது விடியற்காலை கனவு. அதாவது அது பார்த்திங்கன்னா நம்ம தூக்கத்தோட ஃபைனல் ஸ்டெப், அதாவது ரேப்பிட் ஐ மூமெண்ட், அந்த ஸ்டெப்பில் நம்மளுக்கு வர கனவு தான் விடியற்காலை கனவு. அந்த கனவு நம்ம மைண்டில் இருக்கிற நினைவுகளோட ஒரு ரிஃப்ளெக்ஷனாக இருக்கும். ஸோ அதனால தான் பொதுவாக விடியற்காலை கனவு வந்துட்டு பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளில் பெரும்பாலும் ninety to ninety five percentage of the கனவுகள் பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்ததுமே நம்மளுக்கு மறந்து போயிடும். அப்படி மறந்து போயிடுறதும் நல்லது தான். இல்லைன்னா நிஜத்தில் நடந்ததையும் கனவுல நடந்ததையும் சேர்த்து நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். இதில் சில கனவுகள் மட்டும்தான் மறக்கிறதுக்கு லேட் ஆகும். அது வந்துட்டு பேஸ்ட் ஆன் அந்த கனவோட பாதிப்பு. இதில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா கனவுகள் வராது. அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆறு மணி நேரம் தூங்காதவங்களுக்கு மட்டும்தான் கனவுகள் பார்த்திங்கன்னா வராது. அதோட குழந்தைகளுக்கும் நம்மளுக்கு வர மாதிரியான கனவுகளாக இருக்காது. சின்ன சின்னதாக சிரிப்பாங்க, உதைப்பாங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா கற்பனை திறன் அவங்களுக்கு வளர்ந்துருக்காது நம்ம அளவுக்கு. அதனால தான் அவங்களுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக சின்னதாக கனவு வரும், நம்ம அளவுக்கு அது இருக்காது. கனவுகள் ரீதியாக சில நம்பிக்கைகள் சொல்லுவாங்க. நம்ம கனவுல யானை வந்தால் ஒரு மாதிரி, இறந்தவங்க வந்தால் ஒரு மாதிரி, பாம்பு வந்தால் ஒரு மீனிங்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கைகள் சொல்லுவாங்க. ஆனால் அவையெல்லாம் பார்த்திங்கன்னா மூட நம்பிக்கைகள் தான், அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படாத நம்பிக்கைகள். மொத்தத்தில் கனவுகள் பார்த்திங்கன்னா நம்ம ஆழ்மனதில் அடிக்க வச்சிருக்கிற ஆசைகளோட அல்லது எண்ணங்களோட படிமங்கள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.